அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லா எப்படி இருக்கீங்க எல்லாரும் இல்ல தமிழ் புரியும்ல எல்லாருக்கும் தமிழ் தெரியும்ல நம்படி கேன் ட்ரான்ஸ்லேட் தம் ரைட் தமிழ்ல பேசவா இல்ல இங்கிலீஷ்ல பேசவா హ్యాపీ overstire కసిరు ప్ em నిమీ కోిరి స్ préparల మ్దులా మ్దురా స్రిస్వాయేదా ఇమ్ కోఱం కోరినా ఇరుగేరాం நான் வந்து ஒரு லெச்சர் கொடுக்க வரல உங்களுக்கு அட்வைஸ் மட்டும் மைண்ட்ல வச்சுக்குங்க இந்த வயசுல இருந்தே மைண்ட்ல வச்சிருந்தீங்கன்னா உங்க லைஃப் அல்லாஹ் ஓகேவா ஒரே ஒரு விஷயத்துல நம்ம எப்பவுமே கரெக்டாக இருக்கணும் அல்லாவோட விஷயத்துக்கு பிறகு அல்லா அல்லாவுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக செஞ்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயத்த அல்லாவே சொல்கிறான் கந்தா ரூக்க அல்லா தபுது இல்லா ஈயா அபில்வால் இதைனு அல்லாவுடைய ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு அல்லாஹ் அல்லாஹல்லு ரபுல்லாலமின் நமக்கு சொல்ற அப்ளிகேஷனு என்ன வணங்குங்க என்ன ஒஷிப் பண்ணுங்க என்னை தவிர யாரையும் நீங்கள் ஒஷிப் பண்ணாதீங்க இந்த ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் நீங்கள் ஹியூமனாக மனுஷனாக ஒரு மென்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் அப்ளிகேஷன் அதுதான் அதுக்கு அதுக்கு பிறகு அதுக்கு நெக்ஸ்டா நீங்க செய்ய வேண்டிய அப்ளிகேஷன் என்னுடைய கடமைகள்ல இருப்பாங்கல்ல உங்க அம்மா அப்பா இருக்காங்கல்ல அவங்களிடத்துல ரொம்ப நல்ல முறையில நடந்துக்கோங்கிறாங்கள ஏன்னா அல்லாவுக்கு பிறகு இந்த பூமியில நம்ம வர்றதுக்கு காரணம் யாரு ரீசன் யாரு இன்னைக்கு நான் இங்கே இவ்வளோ இவ்வளோ வயசுல உட்காந்துருக்கேன்ல இதுக்கு ரீசன் யாரு நீங்க உட்காந்துருக்கிறதுக்கு ரீசன் யாரு அல்லா அல்லா அப்துல்லாலமின் டேரக்டா பூமின்னு அப்படி நம்மளை தூக்கி போடல ஒருத்தவங்களோட வயத்தில் எல்லா குழந்தையா கொடுத்து அவங்க பத்து மாசம் அதை சுமந்து அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கோம் கரெக்டா அதனால தான் நம் அவங்க தான் நமக்கு ரீசன் அல்லாத குரோனில் சொல்றான் உம்முஹு உங்க தாய் வந்து உங்களை கஷ்டத்துக்கு மேல கஷ்டப்பட்டு பத்து மாசம் உங்களை சுமந்து பெற்றிருக்காங்க அந்த கஷ்டத்துக்கு ஈக்குவலா எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல ஒரு அம்மா வந்து பத்து மாசமா வயிற்றுல சுமந்து அந்த பத்து மாசத்துக்கு அப்புறம் அந்த அந்த டெலிவரி டைம்ல வர பெயினை வந்து அனுபவிச்சு உங்களை வந்து இந்த பூமியில கொடுக்கறது வந்து பெரிய பெரிய பெயின் தரக்கூடிய ஒரு விஷயம் அது பத்து மாசமா பேஷன்ஸா இருந்து பொறுமையா இருந்து உங்க அம்மா அப்பா உங்க அம்மா வந்து உங்களுக்கு வந்து இந்த பூமியில இருந்து இந்த பூமிக்கு நீங்க வர்றதுக்கு ரீசனா இருந்திருக்காங்க அதனால அல்லாதான் அதுக்கு ரீசன் மெயின் ரீசன் அதுதான் அல்லாதான் அதுக்குரிய காரணம் அனுஷ்கூரிலி அதனால எனக்கு நீங்க நன்றி சொல்லுங்க அல்ல சொல்றான் அது காரணம் நான் தான் நான் தான் அந்த தாயுடைய வயிற்றுல குழந்தைய கொடுத்தேன் அதுக்கப்புறம் அவங்க வெளியே வர்ற வரைக்கும் நான் தான் பாதுகாத்தேன் நான் தான் சாப்பாடு கொடுத்தேன் எல்லாமே சரி அனிஷ்கூரிலி அதனால எனக்கு நன்றி செலுத்துங்க அதுக்கு பிறகு நீங்க நன்றி செலுத்த வேண்டியது யாருக்கு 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 பேரண்ட்ஸ்க்கு பேரண்ட்ஸ்க்கு போய்ட்டு தேங்க்ஸ் அப்பா தேங்க்ஸ் அம்மான்னு சொன்னா மட்டும் பத்தாது அல்ல அது எப்படின்னு சொல்லி கொடுக்குறான் கதா ரப்பு கல்லா தேபுது இல்லா ஐயா அபில் வாலிதன் இஹானா இம்மா எபுல் இந்த கல் கிபர் அஹது ஹுமா உகிலா ஹுமா அவங்க எல்லாம் வயசாவாங்க நீங்க வளர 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 உங்க அப்பா அம்மாவுக்கு வயசாகிட்டே இருக்கும் கரெக்டா நீங்கள் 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 பிறக்கும் போது உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு இருபத்தாறு வயசு இருபத்தெட்டு வயசு இருக்குமா இப்போ நீங்கள் இப்போ வந்திருக்கும் போது அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆயிருக்கும் நீங்கள் கொஞ்சம் வளர்ந்து வரும்போது அவங்க நாற்பது வயசாகிடுவாங்க அதுக்கப்புறம் அவங்க ஐம்பது ஆயிடுவாங்க அதுக்கப்புறம் அவங்களால முடியாமாயிடும் நடக்க முடியாது அவங்களுக்கு உட்கார முடியாது கால் வலிக்கும் கை வலிக்கும் இப்படி ஒரு காலம் வரும்போது இம்மா எப்படி உகந்த கல் கிபர் அது ஹுமா உக்கீராக ஹுமா அதில் ஒருவரோ அல்ல ரெண்டு பேரும் அம்மாவோ அல்லது அப்பாவோ ரெண்டு பேருமோ வயசாகிட்டாங்கன்னா

ரொம்ப கண்ணியமான வார்த்தைகள் இருக்கும்ல அந்த வார்த்தைகளை மட்டும் அவங்க முன்னாடி நீங்க யூஸ் மெர்சின்னு உங்க ஹார்ட்ல ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அப்படியே அவங்க முன்னாடி கொண்டு போய் வச்சிருங்க யார்லாம் நாங்க சின்ன வயசா இருக்கும் போது எங்களை அவங்க தானே பாத்துக்கிட்டாங்க தானே ட்ரெஸ் பண்ணி விட்டாங்க அவங்க தானே எங்களை வந்து குளிப்பாட்டி வச்சாங்க தானே ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க அவங்க தானே சாப்பாடு கொடுத்தாங்க இங்க என்ன கோபம் சண்டை எல்லாம் வந்தால் அவங்க தான் நம்மளை வந்து நம்மளை பாத்துக்கிறாங்க இப்படி எப்படி அவங்க என்ன பார்த்துக்கிட்டாங்களோ இந்த வயசுல நீ அவங்கள பார்த்துக்கோயா அல்லாஹ் நீ அவங்க மேல மோசி காட்டியா அல்லான்னு சொல்லி துவா துவாசிங்க நல்லா சொல்லி கொடுக்குறான் இப்படித்தான் அல்லாஹ் வந்து நன்றி செலுத்துங்கிறான் தேங்க்யூ சொல்றது மட்டும் இல்லை நீ அவங்களோட எப்படி பேசுறீங்கன்னு பாருங்கிறான் நீ அவங்களோட என்ன லாங்குவேஜ்ல யூஸ் பண்றீங்க வேர்ட்ஸை அப்படிங்கிறத பாருங்க ரொம்ப கண்ணியமா யூஸ் பண்ணுங்க ரொம்ப கண்ணியமா பேசுங்க ரொம்ப கண்ணியமா நடந்துக்குங்க அவங்க தான் அல்லாவுக்கு பிறகு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு உறவு அல்லாவுக்கு பிறகு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு ரிலேஷன்ஷிப்னா இந்த உலகத்திலேயே யார் தான் பேரன்ட்ஸ் தான் அசுல் அல்லா அலுவலி சொல்லாம்கிட்ட கேட்டாங்க ரசூலுல்லா இந்த உலகத்திலேயே ரொம்ப நெருக்கமாக வச்சிருக்க வேண்டிய ஒரு ஒரு ரிலேஷன் யாரு ரிலேஷன்ஷிப் யாரு யாரோட அசுல் அல்லாம் என்ன சொன்னாங்க உம்முக் உங்களுடைய மதர் தும் உம்முக் அதுக்கு பிறகு உங்களுடைய தாய் தும்ம உம்முக் அதுக்கு பிறகு உங்களுடைய தாய் அதுக்கு பிறகு அபுக் உங்களுடைய தந்தை சரியா இப்போ ரசுல்லா இஸ்லா அல்லிஸ்லமும் எல்லாவும் நமக்கு சொல்லி கொடுக்கறது என்ன உங்க பேரண்ட்ஸோட ரொம்ப கண்ணியமா ரொம்ப மர்சிஃபுல்லா நடந்து சரியா ஃபஸ்ட்டு நம்ம நன்றி செலுத்த வேண்டியது அவங்களுக்கு நம்ம இந்த பூமியில வந்ததுக்கு அவங்க ரீசன் அதுக்காக நம்ம அவங்களுக்கு நன்றி செலுத்தணும் செகண்ட் ஒரு ரீசன் இருக்கு அவங்கள்ட்ட என்ன கிடைச்சிருக்கு என்ன கிடைச்சிருக்கு செகண்ட் செகண்ட் என்ன கிடைச்சது சொல்லுங்க அம்மா அப்பாட்டு செகண்டா நமக்கு இந்த உலகத்தில் ஒண்ணு கிடைச்சிருக்கு நிறைய பேருக்கு அது கிடைக்காது என்ன கிடைச்சது இந்த ஃபேத் அஸ்லா இஸ்லாசம் சொன்னாங்க எல்லா குழந்தையும் அல் அல்ஃபித்தரா இயற்கையாக தான் பிறக்குது முஸ்லீமாக தான் பிறக்குது எல்லா ஒருவனாக மட்டும் வணங்குறதுக்கு தான் பிறக்குது கிறிஸ்டினாவோ ஜீவாவோ எந்த குழந்தையும் பிறக்கிறது இல்லை யார் மாத்தரா அவங்களுடைய பேரண்ட்ஸ் தான் மாற்றிடுறாங்க ஜீவாவோ கிறிஸ்டினாவோ அதாவது வேற ரிலீஜனை ஃபாலோ பண்ணுறாங்களாவோ நம்மளை எதா ஆக்கியிருக்காங்க அவங்க முஸ்லீமாக ஆக்கியிருக்காங்க யார் மூலியமா அல்லாவுடைய ஹிதாயத் மூலயமா நம்மள முஸ்லீமா ஆக்கியிருக்காங்க இந்த உலகத்துல நம்ம அம்மா அப்பாவுக்கு எதுக்கு நன்றி செலுத்தினாலும் செலுத்தாட்டாரும் பிரச்சனை இல்லை ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு நன்றி செலுத்தாம இருந்தா அதை விட பெரிய ஒரு நஷ்டம் இல்லை நீங்க வாழ்க்கை ஃபுல்லா சுஜூது செஞ்சு அல்லாவுக்கு நன்றி சொன்னாலும் இந்த ஒரு நன்றிக்கு ஈடாகாது அம்மா அப்பா நமக்கு வந்து வெல்த் கொடுக்காம இருக்கலாம் அல்லது பெரிய வீடுல நம்ம தங்க வைக்காம இருக்கலாம் அல்லது பெரிய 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 காரில் நம்மளை கூட்டி போகாம இருக்கலாம் ஆனால் நமக்கு அம்மா அப்பா கொடுத்ததுல பெரிய பெரிய வெல்த் என்ன இந்த ஃபெய்த் இந்த லாயிலா ஹில்லாங்கிற களிமாவில நம்ம இருக்கிறதுக்கு அல்லாஹ் அல்லா வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவங்களும் ஒரு ரீசன் சரியா அதுக்காகவும் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும் எதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன இந்த பூமியில் லைஃப்பை நமக்கு கொடுத்ததுக்கு ரெண்டாவது விஷயம் என்ன ஃபெயித் எப்படி தேங்க்ஸ் சொல்லணும் தேங்க்யூங்கிற வார்த்தையில் மட்டும் இல்லை எப்படிலாம் ஆக்ஷனாக இருக்கணும் அது அவங்கள்ட்ட பேசுறது கண்ணியமாக பேசணும் அவங்க அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு ரொம்ப கண்ணியமான வேர்ட்ஸாக இருக்கணும் அவங்க முன்னாடி நம்ம இருக்கும்போது கண்ணியமாக உட்கார்ந்து இருக்கணும் கண்ணியமாக நடந்துக்கணும் ஏன் இது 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 யாருடைய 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 கட்டளை இது எல்லாருடைய கட்டளை அவங்களுக்காக அதிகம் அதிகமாக துவா செய்ய இருந்துச்சுன்னா நம்ம லைஃப்ல எவ்வளோ பெரிய இது இருந்தாலும் எல்லாம் நம்மளை காப்பாத்திடுவான் இந்த ஒரு கேரக்டர் இருந்துச்சுன்னா நம்ம லைஃப்ல எவ்வளோ தூரம் போனாலும் எல்லாம் நம்மளை பாதுகாத்துக்கிட்டே வருவான் சரியா இந்த ஒரு கேரக்டர் இல்லைன்னா இந்த ஒரு ஒர்ஷிப் இல்லைன்னா எல்லாவுக்கு செய்ய வேண்டியதுக்கு அப்புறம் எல்லாம் நம்மள பாதுகாக்கவே மாட்டான் எந்த இடத்துலையும் எல்லாவுக்கு ரொம்ப கோபமான செயல் பெற்றோர்களை காயப்படுத்துறது பேரன்ஸ கண்ணியம் இல்லாமல் நடத்துறது பேரண்ட்ஸ்கிட்ட கண்ணியம் இல்லாமல் பேசுகிறது அவங்கள கண்ணியம் இல்லாத வார்த்தைகளை சொல்லி பேசுகிறது சரியா ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லவா ஹசூல்லாய் சல்லா அல்லி சொன்னாங்க ஒரு மூணு பேர் ஒரு இடத்துக்கு போகிறாங்க இடத்துக்கு போகும்போது மழை பெய்யுது இப்போ என்ன பண்ணுறாங்க ஒரு கொகைக்குள்ள உள்ளே போயிடுறாங்க குகையுடைய கதவு காற்றுல மூடியது திறந்து திறந்து பார்க்குறாங்க புஷ் பண்ணி புஷ் பண்ணி அவங்களால திறக்கவே முடியல மூணு பேரும் டிசைட் பண்ணுறாங்க இப்போ நம்ம திறக்க முடியாது எல்லாம் நினைச்சாதான் தான் திறக்க முடியும் நம்ம அவன்கிட்ட கேட்போம் நம்ம என்னென்ன நல்லதெல்லாம் செஞ்சிருக்கோமோ அதை சொல்லி சொல்லி கேட்போம் எல்லாம் நான் இதை செஞ்சிருக்கேன் எனக்கு இது ஹெல்ப் பண்ணி அல்ல இது செஞ்சிருக்கேன் அல்ல ஹெல்ப் பண்ணி எல்லாம் கேட்போம் அப்படின்னு மூணு பேர் முடிவெடுக்கிறாங்க அதில் ஒருத்தர் என்ன முடிவெடுத்தாரு நான் கேட்குறேன்னு சொல்லி கை கை தூக்குறார் அல்லாட்ட அவர் சொன்னார் அல்ல என் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப வயசானவங்க அவங்களால முடியாது நடந்துலாம் வெளியே வர முடியாது ரொம்ப வயசானவங்க நான் தான் போய் காட்டுக்கு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் இந்த இந்த கட்டையெல்லாம் வெட்டி நான் வந்து அதை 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 வந்து செல் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய காசை வச்சு ரொட்டி இந்த மாதிரி சப்பாத்தி இந்த மாதிரி ரொட்டி இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் கொடுக்கணும் எனக்கு ஒய்ஃப் இருக்காங்க பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க ஆனால் நான் என்ன செய்வேன் வீட்டுக்கு போயிட்டு அவங்க சாப்பிட்டு அதுக்கு பிறகு தான் வந்து என்னுடைய ஒய்ஃப்கோ என்னுடைய சில்ட்ரன்ஸ்க்கோ நான் கொடுப்பேன் சாப்பாடு ஒரு நைட் நான் போனேன்ல போய் பார்க்கும்போது அவங்க தூங்கிட்டாங்க நான் சாப்பாடு எடுத்துட்டு போறேன் மில்க்லாம் எடுத்துட்டு போறேன் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தூங்கிட்டாங்க என்னுடைய சில்ட்ரன்ஸும் பசியில் இருக்காங்க என்னோட ஒய்ஃபும் பசியில் இருக்காங்க நான் அவங்க அவங்க அவங்கள வந்து நான் தூக்கத்துல இருந்து எழுப்புறது கூட எனக்கு மனசு வரல அது அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்லி சரியா அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அவங்க பக்கத்துலேயே உட்காந்துட்டேன்ல காலை ஆயிடுச்சு அது வரைக்கும் உட்காந்துருந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு பால் கொடுத்து அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் போய் என் ஒய்ஃப்க்கும் என்னோட சில்ட்ரன்ஸ்க்கும் நான் சாப்பாடு கொடுத்தேன் அல்ல அதனால என் நீ ஏத்துக்கோ அப்படின்னு கேட்டாங்க வந்து அந்த கதவை அப்படி திறந்துட்டான் என்ன சொல்ல வர்ற அதுல இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச செயல் இத இத நீங்க எக்ஸாம்பிளா வச்சுக்கோங்க சுல்லாசிலம் சொன்னாங்க இது என்னைக்கும் நடந்த செய்தி அசுலாவுடைய காலத்துல இந்த ஜென்ரேஷன்ல நடந்த செய்தி இல்லை இந்த என்னைக்கோ ஏதோ ஒரு சமூகத்துல நடந்த செய்திய ரசுல்லாய் சலா அலி செல்லம் சஹாபாக்களுக்கு இது இதுல இருந்து லெசனை லேர்ன் பண்ணி நீங்க பேரண்ட்ஸ் கிட்ட எவ்வளவு கண்ணியமா நடக்க முடியுமோ நடந்துக்கோங்க அப்படிங்கிறதா அல்லாட் சலாஸ் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க சரியா இந்த உலகத்துல அல்லாஹ் பக்கத்துல நம்ம போகணும்னா பேரண்ட்ஸ் நம்ம பக்கத்துல வச்சிருக்கணும் அல்லா விட்டு தூரமா நம்ம இருக்கணும்னா பேரண்ட்ஸ் விட்டு தூரமா இருந்தா போதும் அல்லா இடத்துல ரொம்ப கண்ணியமா நம்ம இருக்கணும்னா நம்ம கண்ணியமாக இருந்தா போதும் நம்ம இந்த உலகத்துல விலகத்துல இருந்து உலகத்துல யார் நம்ம மேல சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்காங்களோ இல்லையோ யார் நம்மளை வந்து நம்மள வந்து நல்ல புள்ள நல்ல பையன் சொல்கிறாங்களோ இல்லையோ நம்ம மேல நம்ம அம்மா அப்பா சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க என் புள்ள வந்து தங்கமான புள்ள என் புள்ள வந்து இப்பாதத்தான புள்ள என் பிள்ளை வந்து கண்ணியமான புள்ளன்னு அம்மா அப்பா சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்கன்னா யார் சாட்டிஸ்ஃபை ஆயிருவா நல்லா சாட்டிஸ்ஃபை ஆயிடுவான் என் பிள்ளை வந்து கெட்ட பிள்ளை என் புள்ள வந்து பயங்கரமான தொந்தரவாக இருக்காங்க எனக்குன்னு அவங்க கோவப்பட்டாங்கன்னா யார் கோவப்படுவா நல்லா கோவப்பட்டுரும் சரியா இப்போ நம்ம எவ்வளோ எவ்வளோ மர்சிஃபுல்லா எவ்வளோ கண்ணியமாக எவ்வளோ நம்ம வந்து சந்தோஷமாக அவங்கள வந்து இருக்கும்போது பார்த்துக்கணுமோ நம்ம அவங்கள நன்றியோடு பார்த்துக்கணும் சரியா இனிமேல் வந்து நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட பேசும்போது எப்படி தான் பேசணும் பணிவங்கிற தலையை குனிஞ்சிட்டு பேசுறது இல்லை வேர்ட்ஸில் ரொம்ப கண்ணியமாக பேசணும் நம்ம வேர்ட்ஸை வந்து அவங்கள ஹர்ட் ஆகிடக்கூடாது நம்ம சொல்ற வார்த்தை வந்து அவங்களுடைய ஐஸ்ல இருந்து டேர்ஸ் வர்றதுக்கு காரணமாயிரக்கூடாது நம்ம சொல்லி அவங்க வந்து கஷ்டப்பட்டு கூடாது அவங்களுக்கு ஆப்போசிட்டா நம்ம ஒரு விஷயத்த இஸ்லாம்ல இல்ல இஸ்லாம் இஸ்லாம தவிர அவங்க தொலைக்கூடாதுன்னு சொன்னா நம்ம கேட்கக்கூடாது அவங்க வந்து ஜக்காத் கூடாதுன்னு சொன்னா நம்ம கேட்கக்கூடாது இஸ்லாமை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொன்னா அவங்க நம்ம கேட்கக்கூடாது நம்ம அதுல அவங்களுக்கு ஒபே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை எதுல ஒபே பண்ணணும் வேர்ல்ட் வேர்ல் திங்ஸ் இருக்குல்ல இதை செய்யாத அவங்க நல்லது இல்லைன்னு அவங்க சொல்றாங்கன்னா நம்மள பெத்தவங்க நல்லதான் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணியமான பேச்சு கண்ணியமான எண்ணத்துல நம்ம அவங்கள ஒபே பண்ணுவோம் இப்படி இருந்தோம்னா அல்லாவுடைய பாதுகாப்பில் நம்ம இருப்போம் இந்த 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 கேரக்டரை நம்ம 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 கடைபிடிச்சு வந்தோம்னா நமக்கு ஒரு புள்ள பிறப்பாங்கல்ல அவங்க வந்து நம்மள்ட்ட அப்படி நடந்துப்பாங்க நம்ம பேரண்ட்ஸ்ட ஆப்போசிட்டா நடந்தோம்னா நமக்கு ஒரு புள்ள பிறக்கும்ல அப்ப அவங்க நம்மள்ட்ட ஆப்போசிட்டா நடப்பாங்க அப்பதான் நமக்கு தெரியும் நம்ம எவ்வளவு நம்மளுடைய பேரண்ட்ஸ் நம்ம கஷ்டப்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம் சரியா இந்த லைஃப்ல நீங்க எவ்வளவு தூரம் ஜேர்னி பண்ணாலும் எவ்வளவு தூரம் நீங்க வந்து ஒரு விக்டரி பாத்துல நீங்க போனாலும் இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சிருந்தீங்கன்னா இது என்னைக்குமே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அவங்க கையேந்தி எல்லாம் எப்பள நல்லா இருக்கட்டும் அப்படின்னு துவா போதும் நல்லா ஏத்துப்பான் சரியா அது வந்து பெரிய விஷயமா இருக்கும் எல்லா இடத்துல இனிமே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப கண்ணியமாக நடந்துப்புமா நம்ம ஊருக்கு போனோடனே அல்லது இப்போ நம்ம வந்து செய்ய வேண்டிய முதல் விஷயம் அவங்கள்ட்ட வந்து பகிர்வுனஸ் கேட்கணும் இதுவரைக்கும் முன்னாடி நம்ம எதாவது அவங்கள்ட்ட தப்பா நடந்திருந்தா அவங்க அவங்கள்ட்ட நம்ம தப்பா பேசியிருந்தா அவங்களுக்கு ஹர்ட்ஃபுல்லா நடந்திருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு அவங்கள்ட்ட கேட்கணும் அவங்கள்ட்ட தேங்க்யூ சொல்லணும் எதுக்காக ரெண்டு விஷயத்துக்காக முதல் விஷயம் என்ன லைஃபை நமக்கு கொடுத்ததுக்கு இன்னொரு விஷயம் என்ன ஃபைத்தை நமக்கு கொடுத்ததுக்கு சரியா جزاكم الله خير السلام عليكم ورحمة الله